மக்கள் விரோத அரசு தமிழகத்தில் செயல்பட்டு வருவதாக பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற பாஜக உறுப்பினர்கள் சேர்க்கை கூட்டத்தில் கலந்து கொண்ட அக்கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி செயல்பட்டு வருவதாக கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் 6% சொத்து வரி உயர்த்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் திமுகவினர் தான் அதிக மது ஆலைகளை வைத்துள்ளதாகவும் கூறினார்.
தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படணும், மகனை அடுத்த தலைமைக்கு கொண்டு வரணுங்கிறத தவிர மாண்புமிகு முதல்வருக்கு மக்களை பற்றின எந்த அக்கறையும் இல்லைங்கிறது இதுல நமக்கு தெரியுது. தமிழ் இனத்துக்கு தலைவர் நாங்க தான் திராவிடத்துக்கே மொத்த குத்தகை என்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக் அடுத்த தலைமுறை தமிழ் மக்களை பற்றி கவலைப்படுகிறதா? கடந்த 3 ஆண்டுகளில் தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் 50% அதிகரித்திருக்கிறது. எங்க சோகால்டு சமூக நீதி பேசுற மோசடி சமூக நீதி கும்பல் ஆட்சி செய்கிற இடத்துல. ஆகவே சமுதாய முன்னேற்றத்தில் அக்கறை இருக்கின்ற எல்லாரும் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு ஆட்சி உண்டுன்னா அது திராவிடிய மாடல் ஆட்சி தான்.